Hi friends, வணக்கம். Welcome back to our channel Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 17-7-2024 Kerala Lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன நம்பர் குழுக்கலாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க 50-50ல் FF 103வது குழுக்கள் நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஸோ அதனால் சப்ஸ்கிரைபர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 16-7-2024 ரிசல்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்டர்ஸ்லாம் வந்து என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அது என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து 16-7-2023 94 98 78ங்கிற ஒரு நல்ல ஒரு சூப்பர் ஃபேன்சி நம்பர் அடிச்சிருக்காங்க, 878. நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன டாக்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேங்கிறத பார்க்கலாம் வாங்க. 16-7-2023 வந்து 24 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ம் பின்ன வந்து பார்த்தீங்கன்னா 8ம் வந்து பார்த்தீங்கன்னா டாமினேஷனில் இருந்துகிட்டு தான் இருக்குது. அதிகமாக போர்டில் நான் யூஸ் பண்ண நம்பர் 7 அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன். 7ம் 5ம் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் 8ம் யூஸ் பண்ணியிருக்கோம். வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். 7 வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை டைம் 1 2 3 4 போர்டில் கிட்டத்தட்ட ஒரு 6 7 நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா 4 நம்பர் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி 8 வந்து பார்த்தீங்கன்னா 2 டைம் யூஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா டாமினேஷன் 8 7 7 7 இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்க ஏபிபிசி ஏசி பாக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 8ஓட டாமினேஷன் அதிகமாக கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேலண்டர் கெஸ்ஸிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 778ங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன். இது வந்து எப்படி மாற்றலாம்னு சொன்னால் இந்த மாதிரி மாற்றலாம்னு சொன்னேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பில் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு 4 2 4ங்கிற நம்பர், அதே மாதிரி 7 8 7ங்கிற நம்பர் தான் நான் கொடுத்துருந்தேன். ஆனால் ரிவர்ஸில் அடிச்சிருக்காங்க, 8 7 8ங்கிற நம்பர் அடிச்சிருக்காங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் சக்ஸஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். 878 878ங்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா 87 87 பாக்ஸாக யூஸ் பண்ணியிருந்தோம்னா 100% வின்னிங் தான். ஸோ அதனால் 100% வின்னிங் கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா 876 கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 876க்கு பதிலாக இங்கே இருக்கிற 8 எடுத்து நம்ம இங்கே வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக 100% வின்னிங் தான். நல்ல ஒரு காலண்டர் கெஸ்ஸிங்கில் நம்மளுக்கு இன்றைக்கி நீட்டாக பாஸ் ஆகிருக்குன்னு, அதாவது 16ஆம் தேதி பாஸ் ஆகிருக்கு. 100% வின்னிங் தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வீடியோ வாட்ச் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த மாதிரி கால்குலேஷன் தான் வின் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்துட்டு கண்டிப்பாக வீடியோ முக்கியமாக பாருங்கள், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற விஷயங்கள் கண்டனும் உங்களுக்கு புரியும். அதே மாதிரி யூசர் பெஸ்ட்டு கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா யூசர் எஃப்கே அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 457, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 ஆல் போர்டில் கொடுக்க சொல்லியிருந்தார். உண்மையாலுமே சூப்பர், நல்ல சக்ஸஸாக பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா 73 0, சங்கர் 7304ங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா 402 பாக்ஸாக போட சொல்லியிருந்தார்.
சசி சத்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 778 கொடுத்துறதுக்காக வந்துட்டு மாசாக கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் போட்டிருக்கார். Thanks Sasi அவர்களுக்கு. அதே மாதிரி தலைவா பாபு வந்து பார்த்தீங்கன்னா 323 நம்மளோட பேட்டர்னில் கொடுத்துருக்கார். நம்மளோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா 787ங்கிற பேட்டர்னில் நம்ம கொடுத்துருக்கார். 878 அடிச்சிருக்காங்க. உண்மையாலுமே சூப்பர், நல்ல ஒரு கெஸ்ட் தான். விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 503 கொடுத்துருக்கார். முகமது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 772 472 கொடுத்துருக்காரு. அதில் வந்து 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக சென்ட்ரலில் பி போர்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ நல்ல ஒரு சக்ஸஸ் தான். நம்ம கொடுத்தது மாதிரி ஏபிசி மூணுமே ஏபி சி போர்டு மூணு போர்டுமே பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதே மாதிரி தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். அதே மாதிரி ராஜா அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 கொடுத்துருக்கார். சந்திரசேகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 கொடுத்துருக்காங்க. 8 வந்து பார்த்தீங்க அழகாக பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி கீர்த்தனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா போர்டில் 7 கொடுத்துருக்காங்க, 7 பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி லோகேஷ் லித்தேஷ் லிஜு அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 7 சென்டரில் கொடுத்துருக்காங்க. பி போர்டுக்கு அழகாக பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி சங்கர் 210 கொடுத்துருக்கார். அஜித் குமார் வந்து பார்த்தீங்கன்னா 744 கொடுத்துருக்கார். இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள்ஸ் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாலமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா 63 18ங்கிற நம்பர் கொடுத்துருக்கார். 8 வந்து பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி மைதீன் வந்து பார்த்தீங்கன்னாக்க டபுள்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பாஸ் ஆகலை இருந்தாலும் நல்ல ஒரு பெஸ்ட் கமாண்ட் தான் இந்த கமாண்ட். ராஜா மூர்த்திராஜ்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7 கொடுத்துருக்கார். 7 சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்கன்னா 956 40 0 44 இவரும் ஒரு டபுள்ஸ் நம்பர் கொடுத்துருக்கார். டபுள்ஸ் பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி சகி ராமகிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 115ங்கிற நம்பர் கொடுத்துருக்கார். நல்லாவே பாஸ் ஆகிருக்கு. நல்ல நம்பர் தான் கெஸ் பண்ணி கொடுத்துருக்கார். பாஸ் ஆகாட்டியும் நல்ல கெஸ் நம்பர் கொடுத்துருக்கார். அதே மாதிரி குமார் வந்து பார்த்தீங்கன்னா குமார் மலர் கேஎம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் 9 கொடுத்துருக்கார். 9 பாஸ் ஆகாட்டியும் நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் நம்பர் தான். அதே மாதிரி அஜினார் வந்து பார்த்தீங்கன்னா 1172ங்கிற நம்பர் கொடுத்துருக்கார். 7 வந்து அழகாக பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ரவீந்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 58. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நல்ல ஒரு கெஸ்ஸிங் நம்பர் தான் கொடுத்துருக்காரு இவரும். கீர்த்தனா வந்து பார்த்தீங்க 259 கொடுத்துருக்காங்க. முன்னாடி நமக்கு ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்க கீர்த்தனா 257 கொடுத்துருக்காங்க, 259 கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கெஸ்ட் தான் நண்பர்களே. Thanks for your comments, thanks for your support அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசி பாக்ஸ் நம்பர்ஸ் வந்து ABBC A and B and C numbers என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இன்றைக்கி ஏ போர்டுக்கு அதிகப்படியாக வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கிற நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 and 2 வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 3 வரதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 0 8 வரதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பவர் நம்பர்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதோட கனெக்டிவிட்டி பவர் நம்பர்ஸ் 7ம் 1ம் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி கனெக்ஷன் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 9 வர்றதுக்கு உண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது கூட சேர்ந்து 6 வர்றதுக்கு உண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுக்கு என்ன நம்பர் வரும்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 3 டிஜிட் மிக்சிங் நம்பர்ஸ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் மிக்சிங் நம்பர்ஸில் என்ன நம்பர்ஸ் வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இன்றைக்கி 3 டிஜிட் நம்பர்ஸில் இங்கே இருக்க நம்பர்ஸை நம்ம எடுத்து நம்ம ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 450ங்கிற ஒரு நம்பர் வரதுக்கு உண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி 238 வரதுக்கு உண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிற போர்டில் இருக்க நம்பர்ஸ் நம்ம டேரெக்டாகவே கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கால்குலேஷன், கிராஸ் மல்டிப்ளிகேஷன் அப்படின்னா 852 வரதுக்கு உண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ 450, 238, 852, 740, 740ங்கிற ஒரு நம்பர் நான் கொடுக்குறேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்க 196, 196 கனெக்ஷன் நம்பர்ஸில். அதே மாதிரி 934ங்கிற ஒரு நம்பர் வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 623ங்கிற ஒரு நம்பர் கொடுக்குற நண்பர்களே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 450, 290, 238, 852, 740, 196, 934, 623. இதில் எந்த நம்பருக்குள் இந்த நம்பருக்குள்ளே அமையறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதில் எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸாக யூஸ் பண்ணுங்கள். செலக்டிவ் நம்பர்ஸ் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செலக்டிவ் நம்பர்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இதில் இருக்க நம்பர்ஸ் இதெல்லாம் ரிப்பீட்டட் நம்பர்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்குள்ளே அமையறதுக்குண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 நம்பரையும் கனெக்ட் பண்ணி இதிலேருந்து செலக்டிவ் நம்பர்ஸை நம்ம எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் செலக்டிவ் நம்பர்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. கமெண்ட் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்லேருந்தும் நமக்கு நிறைய வெற்றிகள் கொண்டு போக முடியும். அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்தும் நமக்கு நிறைய கமெண்ட் வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம வெற்றியை நோக்கி போயிட்டுருக்கோம்னு அர்த்தம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் கொடுக்க மறக்க வேண்டாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி, பிசி, ஏசி நம்பர்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம அதிகப்படியாக நம்ம யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 445, 23, 85, 96, 34, 23. ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நம்பர்லேருந்து நம்ம என்னென்ன நம்பர் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்குற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 62, 92, 23, 35, 37, 42, 54. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க 70, 16, 70, 16ங்கிற நம்பர் கொடுக்குறோம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்க 82. ஸோ இதுக்குள்ளே நம்பர் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதுலேயும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பர் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக 100% வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு. இன்றைக்கி ஆல் போர்டில் வந்து என்ன நம்பர்ஸ் வரதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் 4 அதிகமாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், 2 அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2ம் 4ம் போர்டில் வரதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ 2 4 வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 8 வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக இந்த வாரம் ஃபுல்லாக 8ம் 3 வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கிறனால இந்த நம்பர் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் கணக்கு வழக்கில் இந்த நம்பர்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி அதை விட்டுருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். நமக்கு இந்த கேலண்டர் கெஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோஸ்ட்லி நமக்கு வந்து நிறைய நாள் வந்து கேலண்டர் கெஸில் நம்ம அடிச்சிட்டு இருக்கு. இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்கன்னா 17/7/2024. இதோட கூட்டுத்தொகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ஆக அமைஞ்சிருக்கு. இது வந்து 7ஆக இருக்குது, இது மறுபடியும் 8ஆக இருக்குது. 878. நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் ஃபுல்லாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. 878ங்கிற நம்பர் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நம்பர் அட்வான்ஸாக போயிட்டுருக்கு அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9 எடுத்துக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 9 8 வந்து நான் ஃப்ரெண்டில் கொடுத்துருக்கோம். அப்போது 987ங்கிற நம்பர் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 987ங்கிற ஒரு நம்பர் நான் கொடுக்குறேன் நண்பர்களே. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதோட கூட்டுத்தொகை 8ஆக இருக்கிறனால 878ங்கிறதான் வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி டபுள்ஸில் வந்ததுன்னு சொன்னாக்க 877 அமையிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளாக இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பரை கனெக்ட் பண்ணிக்கலாம். 987, 877. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 177 வர்றதுக்கும் உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்க மோஸ்ட்லி இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் அமையிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக இருக்குது. இதுலேருந்து ஒரு நம்பர் குறைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க வந்து பார்த்தீங்கன்னாக்க 6ஆக எடுத்துக்கலாம். 7லேருந்து ஒரு நம்பர் போயிடுச்சுன்னா 6ஆக எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் வந்துச்சுன்னா 1 எடுத்துக்கலாம். 8லேருந்து 7 போயிடுச்சுன்னா 1 எடுத்துக்கலாம். மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ங்கிற நம்பரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ 618ங்கிற ஒரு நம்பர் வரதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த 4 நம்பருக்குள்ளே அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி எல்லாமே ரிப்பீட்டட் நம்பர்ஸ்.
ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரிப்பீட்டட் நம்பர்ஸில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டும் நமக்கு வேல்யூபிளாக இருந்துட்டு இருக்கும். ஒரு ஒரு ஷேர்லேருந்து நமக்கு நிறைய கமெண்ட் வரும். கமெண்ட் வந்ததுன்னா கண்டிப்பாக நான் வெற்றி பாதை நோக்கி போயிட்டுருக்கும்னு அர்த்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு நமக்கு முக்கியங்கிற சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends.